சண்டே எபிசோட்ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன டாபிக்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி எனக்கு பண்ணீங்கன்னா எனக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக சண்டே எபிசோடு ஃபயராக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபயராக இருக்காது, ஒரு அளவுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி எபிசோட வச்சுக்கலாம். ஓகேவா? இதுல என்னென்ன டாபிக்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்குன்னா ஒரு நாலு டாபிக்ஸ் எடுத்துக்கலாமே. ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரோமோ ஒன்ல பார்த்தீங்களே, ஐம்பது நாள் இந்த அப்படியே வந்து எப்படா இவன் ஐம்பது நாள் கடந்து வந்தான், எப்படா இவன் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக்ல அது ஒரு செஷன் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி கருத்துக்கள், காரணங்கள் டீட்டெயிலாக விவரிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு பக்கம் சாண்ட்ராவோட முகம் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ரொம்ப டவுன் ஆயிட்டு அவங்க பேஸ் கேட்கிற கேள்விகளுக்கு எப்படி VJS கேட்கிற கேள்விகள் ஒரு நாலு வாட்டி வந்து கேட்டிருக்காரு போல. கேட்கும்போது கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு மாதிரி மூஞ்சில ரியாக்ஷன் காமிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல விஜிஎஸ்ஸே காண்டாயிட்டு இருக்காரு. கடுப்பாயிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட பேசவே பிடிக்காதுங்க, ஷோவோட இதுவே கெடுக்குறீங்க, ஷோவோட வைபையே கில் பண்றீங்க, இந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்கன்ற மாதிரி விஜிஎஸ்ஸே ஒரு மாதிரி ஆயிட்டாரு போல. அந்த ஒரு விஷயத்தையுமே அங்க சொல்லியிருக்கார். வந்த உடனே ஒரு ஆறுதலும் கொடுத்திருக்காரு மூணு கண்டஸ்டன்ஸுக்கு. நேற்று யாரெல்லாம் அடிச்சாரோ அந்த உடனே என் மச்சான் பிரவீன் அப்படின்ற மாதிரி, இது தேவையில்லாத ஆணி. இப்போ மச்சான் பிரவீனுன்றது வீட்டுக்கு வெளில வச்சுக்கங்க சார், வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சுக்காதீங்க, அது ரொம்ப தப்பா இருக்குது. ஒருத்தரே மரியாதை குறைவா பேசுறான், இதுல வேற மச்சான் பிரவீனா. ஓகே, இது ஒண்ணு. சாண்ட்ராவையும் ஆறுதல் படுத்திருக்கார், இன்னொரு பக்கம் திவ்யாவும் ஆறுதல் படுத்திருக்கார். என்னங்க உங்களோட கிரிட்டிசிசம் தானே வைக்கிறோம், உங்களோட கருத்துக்கள் தான் வைக்கிறோம், அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு கேம்ல இம்ப்ரூவ் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேருக்கும் அட்வைஸை கொடுத்து அடிப்பதும் நானே தாளாட்டுவதும் நானே அப்படின்ற மாதிரி தாளாட்டி இதெல்லாம் வச்சிருக்காரு போல இருக்கு. அதுக்கப்புறமே சாண்ட்ராவோட முகம் சரியில்லை, அவங்க ரொம்ப அப்செட்ல இருந்திருக்காங்க அப்படின்றதையும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல VJS உங்ககிட்ட நான் பேசவே விரும்பலைங்க, அந்த மாதிரி பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி காண்டாயிட்டார் போல. அதையும் நமக்கு பார்க்க சொன்னாங்க. அடுத்ததாக ஒன்று அந்த ஃபிஃப்டி டேஸ் டிராவல். ரெண்டாவது நீங்க எல்லாம் வெயிட் பண்ணிருந்தீங்கல்ல நாமினேஷன், நாமினேஷன் அந்த நாமினேஷன் டிஸ்கஷனும் வந்துருச்சு. அந்த நாமினேஷன் டிஸ்கஷன்லயும் பல டாபிக் வந்திருக்குது. அதுல குறிப்பா பிரஜன் வந்து இல்ல சார் இது சுபிக்ஷா தான் சார் எல்லாத்தையும் பண்ணா, சுபிக்ஷா தான் சார் நாமினேஷனை பத்தி பேசினா அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா மேல திருப்பி விடுறதுக்கான வேலை பார்த்திருக்காரு. அப்போ VJS வந்து இல்ல சுபிக்ஷா பண்ணதான் கரெக்ட், ஓப்பன் நாமினேஷன்ல ரெண்டு ஓட்டு வந்துருச்சுன்னா அடுத்தவங்களுக்கு போடணும், அப்படிதான் கரெக்டா பிளே பண்ணணும், அதுதான் கரெக்டான விதம்ன்ற மாதிரி சுபிக்ஷாவுக்கு ஒரு பாராட்டி கொடுத்துருக்காரு ஓப்பன் நாமினேஷன்ல. ஆனா அதை தாண்டி வீட்டுக்குள்ள ஒரு நாமினேஷன் நடந்திருக்குல்ல, ஓப்பன் நாமினேஷன் அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, வீட்டுக்குள்ள நார்மல் நாமினேஷன் ஆஹ் நாலு பேர் திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் வாங்க, நீங்க ரெண்டு ஓட்டு இவங்களுக்கு, நீங்க ரெண்டு பேர் ஓட்டு இவங்களுக்கு, உங்க ரெண்டு ஓட்டு இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க இல்லையா? அந்த நாமினேஷன் டிஸ்கஷன் வந்திருக்கு. டாபிக் என்னன்னா, யாரு இங்க ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசி அப்படின்னு ஒரு கண்ட மூணு கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. ஏ கண்டஸ்டன்ஸ் போயிட்டு அவங்களுக்கு தேவையான நபர்களை பி மூலியமாகவும் சி மூலியமாகவும் செயல்படுத்தி ஓட்டை போட வைப்பாங்க. இதுதான் அந்த Nomination Discussion நடந்திருக்கு. இதுல போட்டு கும்மாங்குத்து அடி ஒவ்வொன்றும் கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க போல இருக்கு. அதுல எஃப்ஜேவோட பாயிண்ட் எல்லாம் அப்படியே அப்படியே நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி இருக்குமா எஃப்ஜேவோட பாயிண்ட், விக்ரமோட பாயிண்ட்லான்ற மாதிரி பக்கா குசு இதுவா இருந்திருக்கும், அடி போட்டு தள்ளிட்டாப்ல அப்படின்ற மாதிரி. ஆனா எஃப்ஜே என்ன பண்ணிருக்காருன்னா அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்து, டபுள் சைடும் கோல் அடிச்சு ஒரு வேலையை பார்த்திருக்கா போல. ரெண்டு வீக்கெண்ட் எபிசோட்லயும் எஃப்ஜேவோட ஸ்கோரிங் ரேட் வேற மாதிரி போயிருக்கு. இதுல குறிப்பா பார்வதியோட ஸ்ட்ராட்டஜிலாம் அடிச்சு உடச்சு விட்டுருக்கா போல பயபுல. அந்த மாதிரி தான் தகவல் வருதுருக்கு. அந்த ஓட்டிங்ல வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றயுமே தகவல் வருது. இது ஒரு பக்கம், ஓகேவா. மூணாவது எலிமினேஷன். அந்த எலிமினேஷன்ல ஒரு பெரிய டிராமாக்கள் நடக்கும், கண்ணீர், ஃபீலிங்ஸ், எமோஷனல் அப்படின்ற ஒரு சீரியஸ்னஸ் நடக்கும். நான் தான் சொன்னனே, ஒரு பக்கம் பிக் பாஸோட எலிமினேஷன் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, எப்பவுமே VJS ஒரு கார்டை காட்டி எலிமினேட் பண்ணுவார்ல, அந்த மாதிரி நடக்கல இந்த வாட்டி. கெமி மற்றும் பிரச்சனைக்கிடையே ஒரு கேம் பிளே நடந்திருக்கு, ஒரு ஒரு விஷயம் மாதிரி நடந்திருக்கு. அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு ஒரு மாதிரி பஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. அங்க வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற தகவல் தான் வந்திருக்குது. ஸோ அதுல சாண்ட்ரா ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு மெடிக்கல் ரூம் போனாங்களா இல்லையான்னு தெரியல, அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதன் மூலியமா சாண்ட்ரா என்ன ட்ரை பண்றாங்கன்றதை நீங்க யோசிச்சு பார்த்துங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக கெமியோட எலிமினேஷன். கெமி எலிமினேட் ஆனது வந்து அவங்களே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. சில பேர் அன்ஃபேர்னு சொல்லிட்டு இருக்காங்க, சில பேர் அவங்க இருந்திருக்கணும், சில பேர் வந்து அவங்க போனது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா. என்னை பொறுத்தவரையும் கெமி வந்து இந்த கேம்ல பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியுமா அப்படின்னு தெரியல. பட் அவங்க நியாயமா பின்னாடி பேசாம எதா இருந்தாலும் டைரக்டா அந்த ஃபேஸ் பேசுவாங்க. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஆன் ஃபேஸ் பாயிண்ட் பேசுறதுக்கு ஒரு ரை தைரியம் வேணும். அவங்க அதுல ரொம்ப சூப்பரா இருந்தாங்க கெமி. இன்னொரு பக்கம் கெமி அங்கேருந்து வரும்போது அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கல, ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வீட்டுக்குள்ள ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் நடக்கல. அது VJS கிட்ட இருந்து நடந்து VJS கிட்ட VJS அவங்கள அட்ரஸ் பண்ண விதமும், அவங்க இந்த ஷோவை பத்தி சொன்ன விதமும், கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசின விதமும் வேற லெவலா இருந்துச்சு, வேற லெவலா இருந்துச்சு. ஒரு சூப்பர் மூமெண்ட்டு VJS on ஸ்டேஜில் நடக்கும் அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. அதெல்லாம் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல தகவல்களை வந்து பார்ப்போம். Bye guys.